ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் என்ன கல்யாணம் பண்ணுற பொண்ணு ரொம்ப லக்குங்க, அதை வேணா நான் சொல்லிடுவேன். ஏன்னா எனக்கு வந்து நிறைய சொத்து இருக்குங்க. இவ்வளோ இருக்கு அவ்வளோ இருக்குங்களா சொல்ல தெரில, நிறைய சொத்து இருக்கு. என்ன கல்யாணம் பண்ணுற பொண்ணுக்கு வந்து எல்லாமே அந்த பொண்ணுக்கு தான் சொல்லிட்டு நான் வந்து எழுதி வச்சிருவேன் அந்த பொண்ணுக்கு. ஏஞ்சல் சொல்லுவாங்கல்ல, ஏஞ்சல், அதை வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து நேரில் பார்த்துருக்காங்களான்னு தெரில. ஆனால் என்னமோ தெரில, என் ட்ரீம்ல வந்த ஏஞ்சல் என் பக்கத்துல வந்து உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுங்க எனக்கு.
இப்படி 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 இப்படி.
ஏய், கையிடுங்க கையிடுங்க
ஹலோ ஹலோ
என்னங்க ஏங்க, நான் தாங்க பிடிச்சேன்.
கையிடுங்க கையிடுங்க கையெடுங்க
ஹலோ, ஒரு நிமிஷம்.
ஏங்க நான் தாங்க பிடிச்சேன்.
கையெடுங்க.
ஹலோ பிரதர், இருங்க.
என்ன நீங்க புடிச்சீங்க? நான் தான் ஃபர்ஸ்ட் புடிச்சேன்.
ஏங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆளுக்கு பாதி எடுத்துப்போம் சரிங்களா?
ஹலோ, யார் யார்? ஹலோ,
நீங்க இருங்க.
ஃபைவ் லேக்ஸ்ல ஆளுக்கு பாதி நம்ம எடுத்துருவோம்.
five five lakhs? Hello, எனக்கு புரியல, சொல்லுங்க, என்ன ஃபைவ் லேக்ஸ்?
ஓகேவா? டீலா?
அவரு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து சொன்னாரு, இந்த மாதிரி உங்களை புடிச்சு கொடுத்தா ஃபைவ் லேக்ஸ் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன சொன்னாரு?
ஸோ அதனால தான் நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பேச ஆரம்பிச்சேன்.
என்ன என்ன பிடிச்சி கொடுத்தா ஃபைவ் லேக்ஸா?
ஆமா, இப்ப சொல்றேன், உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
எனக்கு நம்பிக்கையே இல்லைங்க, இவ்வளோ நம்புனங்க.
உங்களுக்கு ஓகேவா? I love you.
புடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நீ என் ஆளு.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, பம்புக்கு போராண்டி சிங்க குட்டி.
உட்காரலாங்களா? ஒரு Emergency தான், உட்காரலாங்களா?
Okay.
ஆக்சுவலி ஒரு பார்த்துருக்கீங்களா?
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
இல்லை, பார்த்தது இல்லை.
கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்ல முடியுமா?
இல்லை, நான் பார்த்தது இல்லை.
இல்லைங்க, கொஞ்சம் எல்லாரும் தேடிட்டு இருக்கிறோம் இவரை, சரிங்களா?
ஓகே,
கொஞ்சம் வீட்டில் கோச்சிட்டு வந்துட்டார் இவர்.
என்ன பிரச்சனை?
இல்லை கொஞ்சம் வீட்டில் ப்ராப்ளம் கொஞ்சம், ஸோ அதனால் கோச்சிட்டு வந்துட்டார்.
ஓகே ஓகே,
ஸோ அது இல்லாத வந்து மூவாயிரம் வரைக்கும் வாரிசு இவர்,
அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அப்படிங்களா?
புரியுதுங்களா? அதனால எல்லாரும் தேடிட்டு இருக்கிறோம். நீங்களும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சொல்கிறீங்களா? சரிங்களா?
பார்த்தா சொல்.
ஓகேங்களா?
ஓகே
அப்படி கண்டுபிடிச்சி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் லேக்ஸ் பேமெண்ட்டாகவும் கொடுத்துட்றேன், சரிங்களா?
ஓகே ஓகே
இல்லை பேங்க் ட்ரான்ஸ்ஃபரும் ஓகே தான், ஓகேங்களா?
ஓகே.
கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துக்கிறீங்களா? இல்லை உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறீங்களா?
இல்லை, வாட்ஸ்அப் நம்பர் வேணும்.
சரி ஓகே, உங்கள் ஃபோன் எடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கங்க.
ஓகே, பார்த்தா இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
ஓகேங்களா? கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறீங்களா?
Okay.
A few moments later.
Excuse me, மாதிரி
இல்லை, என் பேசுறீங்களா?
உங்ககிட்ட
இல்லை, நான் யார் என்னன்னு தெரியல, டக்குன்னு இப்படி கேட்கவும் எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல.
மாதிரி உட்காந்துருந்தாங்கன்னா என்னன்னு போய் கேட்பேன். கேரக்டரே அப்படிதான்.
இப்படிதான் பார்க்கல சோகமா உட்காந்துருக்கீங்களா பார்த்துட்டு என் கேரக்டர் இப்படிதான் உங்களுக்கு கஷ்டம்னு கேட்டுட்டு வருவீங்களா?
எல்லார்கிட்டயும் கேட்க மாட்டேன்.
ஆ
எனக்கு தோணுச்சுன்னா நான் போய் கேட்பேன்.
இங்க அவன் அவனுக்கு ஆயிரம் கஷ்டம் இருக்குங்க. அதெல்லாம் வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியமே இல்லைங்க. என் கஷ்டங்க அது.
ஓகே, சொல்ல தேவையில்ல. பட் என் பக்கத்துல வந்து இப்படி உட்கார்ந்துட்டு இருக்காங்க இருக்கு, அதனால தான் கேட்குறேன் என்னாச்சு.
எந்த மனுஷனுக்கு தாங்க பிரச்சனை இல்லை.
எல்லாருக்கும் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் நான் கேட்குறேன்.
எனக்கு வாழ்க்கையே ப்ராப்ளம் தாங்க.
ஏன் என்னாச்சு
இல்லை இப்போ என்ன சொன்னா மட்டும் உங்களால அதை சரி செய்ய முடியாது. இருந்தாலும் மனசை விட்டு பேசினா எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இருந்தாலும் நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கீங்களா? நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களா?
நான்
ஓகே. என் பேர் வந்து Mathwin, ஓகேங்களா? நான் வந்து இங்கே ஹைதராபாத். நான் எங்கள் அப்பா வந்து இல்லை
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
பரவாயில்ல, என்கிட்ட சொல்லுங்க. உங்க ஃபேமிலில ஒரு மெம்பரா நினைச்சு சொல்லுங்க.
ஆக்சுவலாக வந்து ஃபேமிலி மெம்பராவா? ஃபேமிலி மெம்பரா அப்படி சொன்னதுமே எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலங்க. ஐயோ ஒரு மாதிரி. சரி ஓகேங்க, நீங்கள் ஃபேமிலி மெம்பராக கேட்குறீங்க, நான் சொல்கிறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி சரிங்களா? எனக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு தான் ஆசை. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து லவ்லாம் பண்ணக்கூடாது, டேரெக்டாக நாங்கள் வந்து நம்ம சொந்தக்கார பொண்ணை பார்க்குறோம், கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கு, ஓகேங்களா? அதை வந்து அவங்க வந்து செய்ய விட மாட்டாங்க. அதனால எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு நான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேங்க. இப்போ வந்து என்ன பண்றதுன்னு தெரில, அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ காசுக்காக நம்ம ஒரு இது ஒரு கல்யாணம் பண்ணி ஃபேமிலியோட இருந்து அதெல்லாம் வந்து செட் ஆகாதுங்க எனக்கு. அதான் சரி ஓகேன்னு வெளியே வந்துட்டேன். வேற என்ன முழுசா சொல்றது?
ஓ, ஃபேமிலி விட்டு வெளிய வந்துட்டீங்களா?
ஆமா, ஃபேமிலியும் வேணா யாருமே வேணாம்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டேங்க.
இப்ப யாருக்காக இவ்வளவு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் என்ன நினைச்சுதாங்க வருத்தப்படுறேன். எனக்குன்னு ஒரு லைஃப் பார்ட்னர் இல்லை, எனக்குன்னு ஒருத்தவங்க உண்மையா வந்து பாத்தீங்கன்னா யாரும் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸும் சரி ஃபேமிலிஸும் அப்படி யாருமே உண்மையா இல்லை எனக்கு. எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும். பட் ஆனால் அப்படி யாருமே இல்லை, ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஆனால் என்ன கல்யாணம் பண்ற பொண்ணு ரொம்ப லக்குங்க, அதை வேணா நான் சொல்லிடுவேன். ஏன்னா எனக்கு வந்து நிறைய சொத்து இருக்குங்க. இவ்வளோ இருக்கு அவ்வளோ இருக்குங்களா சொல்ல தெரியல, நிறைய சொத்து இருக்கு. என்ன கல்யாணம் பண்ற பொண்ணுக்கு வந்து எல்லாமே அந்த பொண்ணுக்கு தான் சொல்லிட்டு நான் வந்து எழுதி வச்சிருவேன் அந்த பொண்ணுக்கு. ஆனால் அதுக்கு தான் வந்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சொந்தக்கார பொண்ணையே கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணுக்கு அந்த காசெல்லாம் எழுதி வச்சுக்கணும், சொத்து சுகத்தெல்லாம் எழுதி வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் எனக்கு விருப்பம் இல்லை. உங்களுக்கே சொல்லுங்க, இப்போ உங்களுக்கு பிடிச்ச ஒரு பையனை தான் நீ கல்யாணம் பண்ணிப்பீங்க. யாரோ பிடிக்காத பையனை கூப்பிட்டு வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வச்சா நீங்க கல்யாணம் பண்ணிப்பீங்களா? மாட்டீங்களா? அதே மாதிரி எனக்கும் மனசுக்கு பிடிக்கல, நான் வந்து வேணான்னு அவாய்ட் பண்ணேன். எவ்வளோ சொல்லி பார்த்தேன், கேட்கல. அதனால வந்து ஓகே நானே கிளம்பி வந்துட்டேங்க. இதுக்கப்புறம் எனக்கு மனசுக்கு பிடிச்ச பொண்ணு கிடைச்சா ஓகே, கிடைக்கலன்னா இப்படியே ஏ கிடைக்கிற வரைக்கும் தேட வேண்டியதுதான்.
சரி, ஃபீல் பண்ணாதீங்க. உங்க மனசு போட்டு கிடைக்காமயா போயிடுவாங்க?
கிடைக்க மாட்றாங்களே, என்ன பண்றது?
கண்டிப்பா கிடைப்பாங்க.
கிடைச்சா சந்தோஷம் தாங்க. எனக்கும் வந்து பிடிக்கணும். எனக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்குங்க. என்னோட நான் கல்யாணம் பண்ணி போற பொண்ணு இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கனவுலாம் கண்டு வச்சிருக்கேன். இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்ட்டு. ஏன் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா உங்களை மாதிரி வச்சுக்கோங்களேன். ஏன் உண்மையாதாங்க சொல்றேன், விளையாட்டுக்கு சொல்ல. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா உங்களை மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்படியே எப்படி சொல்றது, இந்த ஏஞ்சல் சொல்லுவாங்கல்ல, ஏஞ்சல், அதை வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து நேரில் பார்த்துருக்காங்களான்னு தெரில. ஆனால் என்னமோ தெரில, என் ட்ரீம்ல வந்து ஏஞ்சல் என் பக்கத்துல வந்து உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுங்க எனக்கு. சொல்றேன் சீரியஸாவே ரொம்ப அழகா இருக்கீங்க. மனசுல இருக்கிற சொல்லிட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க. இப்போ கூட உங்க பக்கத்துல உட்காந்து பேசும்போது கொஞ்சம் ஆறுதலா இருக்கு, நல்லா இருக்கு, ஒரு மாதிரி ஃபீல் குட்டா இருக்குங்க. ரொம்ப thanks.
இப்போ நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் அதான் எனக்கு மனசு பிடிச்ச பொண்ணை தேடி கல்யாணம் பண்ணி சீக்கிரமா அந்த பொண்ணுக்கு எல்லாமே என்னோட சொத்து சுகத்து எல்லாமே எழுதி வைக்கணும். அவளை வந்து ஒரு ராணி மாதிரி பார்த்துக்கணும்னு ஆசை. ஏன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஒரு உண்மையை சொல்லுவேன், தப்பா எடுத்துக்கூடாது. எனக்கு வந்து இப்போ டுவெண்ட்டி எயிட் ஆகுது ஏஜ், ஓகேங்களா? நான் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் தான் நான் உயிரோட இருப்பேன்னு ஜோசியக்கார் சொல்லிட்டாருங்க.
அதெல்லாம் இன்னும் நம்பிட்டு இருக்கீங்களா?
நீங்க உண்மையை நம்புறேங்க, நான் சில விஷயத்த நம்புவேன் நான், ஓகேங்களா?
அவனாவது கடைசி வரைக்கும் தண்ட சோறு தின்னு பொழைச்சுக்குவான். நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
இது அப்படியே லைஃப் லாங் கண்டினியூ ஆச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நல்லா இருக்குமா?
ஆ நல்லா இருக்கும்னா
உங்க ட்ரீம் கேர்ள் நானா கூட இருக்கலாமா?
இப்படிதான் நானும் யோசிச்சேன். நான் எங்கே சொன்னா தப்பா நீங்க எடுத்துக்க போறீங்கன்ட்டு நான் அப்படியே யோசிச்சுட்டே உட்காந்துருக்கேன். உண்மையாக சொல்றீங்களா? உங்க ட்ரீம் கேர்ள் நானா கூட இருக்கலாமா?
இருக்கலாம்.
இருக்கலாமா? ஏன் ஒரு மாதிரி உண்மையாக சொல்றீங்களா?
உண்மையதான் சொல்றேன்.
இன்னும் சத்தியம் பண்ணுங்க.
சத்தியமா?
இல்லைங்க, பால் ஊற்றுங்க.
நான் வேணா அப்பா அம்மா கிட்ட பேசுறேன்.
பேசலாம்.
ஓகேவா?
ஓகே தான்.
ஷுவரா?
உங்களே எனக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா? எதனால?
இப்படி ஓப்பனா பேசுறீங்கல்ல, ஒரு பர்சன் வந்து கேட்டோன்னு வச்சுக்காம
கரெக்ட் தான். பார்த்த ஒரு டென் மினிட்ஸ்ல எப்படி உங்களுக்கு என்ன புரிஞ்சுது? அதான் எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாவே இருக்காது.
நீங்க பேசுனதுலயே புரியுது நீங்க எப்படி எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
பேசுனதுலேயே புரியுதா? நிறைய கஷ்டப்பட்டிருக்கேங்க. நிறைய பேர் நெஞ்ச நக்கிட்டு போயிருக்கானுங்க, அதுலயே தெரிஞ்சிச்சு. சரி ஓகே, இவ்வளவு நேரம் பேசிட்டோம்.
காணோம்.
உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்காமே இவ்வளவு நேரம் வந்து பேசிட்டு இருக்கோங்க.
என் பேர் மீனா.
மீனாவா? ஓகே சரிங்க, நம்பர் எடுத்துக்கோங்க. ஓகே, இதான் நம்பரு. ஆனா நீங்க பொய் எதுவும் சொல்லல
பொய்லாம் சொல்ல
இல்லைங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இது வரைக்கும் எந்த பொண்ணுகிட்ட இப்படி பேசி பழகுனதே கிடையாது.
நானே எந்த பாய்ஸ் கிட்டே போய் பேசினது கிடையாது.
உண்மையாவே நான் பிடிச்சி.
இப்படி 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 இப்படி
ஏய் கையெடுங்க கையெடுங்க கையெடுங்க
ஹலோ ஹலோ
என்னங்க ஏங்க, நான் தாங்க பிடிச்சேன்.
கையெடுங்க கையெடுங்க
ஹலோ, ஒரு நிமிஷம்.
ஏங்க நான் தாங்க பிடிச்சேன்.
கையெடுங்க.
ஹலோ பிரதர், இருங்க.
என்ன நீங்க புடிச்சீங்க? நான் தான் ஃபர்ஸ்ட் புடிச்சேன்.
ஏங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆளுக்கு பாதி எடுத்துப்போம் சரிங்களா?
ஹலோ, யார் யார்? Hello,
நீங்க இருங்க
ஃபைவ் லேக்ஸ்ல ஆளுக்கு பாதி நம்ம எடுத்துருவோம்.
five five lakhs. Hello
ஓகேவா? டீலா?
இருங்க, நீங்க ஃபர்ஸ்ட் போறீங்களா?
ஏங்க நானும் தாங்க பிடிச்சேன்.
நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க. நான் தான் ஃபர்ஸ்ட் புடிச்சேன், நீங்க கிளம்புங்க.
ஏங்க மறுபடியும் சொல்றேன், ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம்.
கிளம்புறீங்களா? தேவையில்ல, நீங்க கிளம்புங்க.
ஹலோ, என்ன பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு புரியல. எனக்கு என்ன பேசுறீங்க? ஹலோ பிரதர், யார் நீங்க?
என்னங்க மேடம் நீங்க போங்க,
ஹலோ பிரதர், ஹலோ, இருங்க.
செகண்ட்
ஹலோ ஹலோ ஹலோ,
பாதி பாதி எடுத்துக்கலாம் சொல்லிட்டோம்ல.
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல.
என்னங்க பேசிட்டு போறாரு? புரியலங்க எனக்கு. ஹலோ பிரதர், இங்க என்னங்க நடக்குது இங்க? எனக்கு புரியல. என்ன ஃபைவ் லேக்ன்றாரு, பாதி பாதி எடுத்துக்கலான்றாரு, எனக்கு புரியலங்க.
அவர் வந்து உங்களை புடிச்சோன்னு நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல, அதனால அப்படி சொல்றேன்.
புடிச்ச உடனே அப் இல்லையே, இது ஆல்ரெடி பேசி வச்சுட்டு பிளான் பண்ணி பேசி சொன்ன மாதிரி இருக்கு எனக்கு. ஏங்க விளையாடாதீங்க, என் ஃபீலிங்ஸோட விளையாடிட்டு இருக்கீங்களா நீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இல்ல
என்ன ஃபைவ் லேக்ஸ் எனக்கு புரியல, சொல்லுங்க. என்ன ஃபைவ் லேக்ஸ்?
அவரு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து சொன்னாரு இந்த மாதிரி உங்களை புடிச்சு கொடுத்தா ஃபைவ் லேக்ஸ் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன சொன்னாரு?
ஸோ அதனால தான் நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பேச ஆரம்பிச்சேன்.
என்ன என்ன புடிச்சு கொடுத்தா ஃபைவ் லேக்ஸா?
ஆமா,
சரி, மேல சொல்லுங்க.
அதனால தான் உங்ககிட்ட நான் வந்து பேசினேன்.
அதனாலதான் பேசுனீங்களா? எங்க
அதனாலலாம் பேசல. இப்போ உங்களை எனக்கு உண்மையாவே பிடிச்சிருக்கு.
எங்க இப்போ ஒரு அஞ்சு லட்ச ரூபா, ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்காக என் ஃபீலிங்ஸோட விளையாடி இருக்கீங்களாங்க நீங்க? இல்ல கை வைக்காதீங்க, சீரியஸா இங்க நீங்க லவ்னா உங்களுக்கு வந்து என்னங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? விளையாட்டா இது? நீங்க முன்னாடியே இல்ல உங்களை பிடிச்ச உடனே எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃபைவ் லேக்ஸ் கிடைக்கும், நீங்க இங்கேயே உட்காருங்கன்னு சொல்லிட்டு என்னை பிடிச்சி நீங்க கையோட நீங்க கொடுத்திருந்தா கூட ஓகேங்க, நான் சந்தோஷமா போயிருப்பேங்க. ஆனா இப்படி லவ் பண்றேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி உட்கார வச்சுட்டு என்ன இப்படி அவர் வந்த உடனே எல்லாம் பாதி பாதி பிரிச்சுக்கலான்றீங்க, முழுசா பிரிச்சுக்கலான்றீங்க. எனக்கு ஏங்க நீங்க கேட்டு இருந்தீங்கன்னா நான் என்னோட எல்லா காசுமே நான் எல்லா சொத்து சொகத்தையும் நான் உங்க மேல எழுதி வச்சிருப்பேங்க. நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்கன்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையுமே நான் உங்க பேர்ல கூட எழுதி வச்சிருப்பேன். அஞ்சு லட்ச ரூபாய்க்காக நீங்க வந்து இப்படி உட்காந்து ஏங்க தயவு செய்து கிளம்புங்க. நான்
எங்க போறீங்க? உட்காருங்க, ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசணும்.
இல்ல இல்ல விடுங்க விடுங்க. இல்ல இல்ல எனக்கு விருப்பம் இல்லைங்க.
உட்காருங்க ப்ளீஸ், உட்காருங்க உட்காருங்க ப்ளீஸ் உட்காருங்க.
இல்லைங்க எனக்கு விருப்பம் இல்லைங்க.
நான் சொல்றது கேளுங்க, உட்காருங்க. ஸ்டார்டிங் நான் அப்படிதான் பேசினேன். ஓகே ஃபைவ் லேக்ஸ்க்கு தான் பேசினேன். அப்புறம் போக போக உங்களை எனக்கு பிடிச்சிருச்சு. நான் உண்மையா தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன்.
அதனால நீங்க ஸ்டார்ட்
நிஜமா நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன்.
இப்ப அந்த ஒரு மூணாயிரம் கோடிக்கு நான் வாரிசுங்கிறதுனால என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. நான் ஒரு பிச்சைக்காரனா இருந்தா என்ன விட்டுட்டு இருப்பீங்க.
எனக்கு பணம் காசு சொத்தோ எதுவுமே வேண்டாம்.
இப்ப அதுக்கு தானே பிடிச்சேன் பிடிச்சுன்னு நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்களேங்க அவர்கிட்ட போயிட்டு.
அவர் வந்து இப்ப உங்களை கூட்டு போயிடுவாரு, அதனால நான் அப்படி சொன்னேன்.
கூட்டிட்டு போயிடுவாருன்னு சொன்னீங்களா இல்ல அஞ்சு லட்சம் போயிடுன்னு சொன்னீங்களா? பொய் சொல்லாம சொல்லுங்க.
எனக்கு தான் காசு பணம் வேணாம்னு நான் சொல்றேன். இப்ப சொல்றேன், உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு ஓகேவா?
ஏங்க எனக்கு நம்பிக்கையே இல்லைங்க. இவ்வளவு நம்புனங்க
I love you.
ஐயோ இந்தியில சொன்னா நான் பியாரு கருத்தாமா, உன்னை பியாரு கருத்தாமா.
இல்லைங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் உங்க மேல இருந்த அந்த
நான் ரியலா சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு காசு நீங்க எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு வந்துருங்க, வேணான்னு சொல்லிட்டு.
ஏங்க அப்புறம் எழுதி விட்டு உங்களை வச்சு ரோட்ல உட்காந்து பிச்சை எடுக்க முடியும் என்னால. என்னங்க சொல்றீங்க?
நான் தான் சொல்றேன்ல, எனக்கு அது வேணாம்.
அப்புறம் எப்படி நான் உங்களை பாத்துக்கிறது நினைக்கிறீங்க? எப்படி நான் உங்களை சந்தோஷமா பாத்துக்க முடியும்?
எனக்கு கா- நீங்க நினைக்கிறீங்கல்ல இப்ப நான் காசுக்காக தான் ஓகே சொல்றேன்னு சொல்லிட்டு, நான் அதுக்கு சொல்றேன், எனக்கு அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
நீங்க அதை காசுல தேவையில்லை உங்களுக்கு.
நான் தான் சொல்றேன், நீங்க இப்படியே வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆஹ் ஓகே. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நான் சும்மா ஒரு நீங்க கேட்டாலும் அது கிடைக்காது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு காசுக்கெல்லாம் சொத்துக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாரிசுலாம் கிடையாது. சும்மா ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு prank இது, ஓகேங்களா? vj Mathwin யூடியூப் சேனலுக்காக ஒரு prank பண்ணோம். கேமரா வந்து அங்கே வச்சிருக்காங்க. இப்போ நீங்க வேற லவ்லாம் அது இது பண்றது சும்மா தானே சொன்னீங்க.
நான் ரியலா தாங்க சொன்னேன். எனக்கு கேமரா இருக்குல்ல, இப்பதானே தெரியும்.
இல்ல இருந்தாலும் இது prank தாங்க, சும்மா தான் வந்து சும்மா ஜஸ்ட் prank தான். இல்லை நான் கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் வந்து பேசுறேன். அதுக்கப்புறமா என்ன ஏதுன்னு நம்ம இன்னொரு டைம் மீட் பண்ணலாம். மீட் பண்ணும்போது நம்ம பேசிக்கலாம் இதை பத்தி. ஓகேங்களா? ஃபீல் பண்ணாதீங்க.
ஓகே கிளம்பு.
ஆக்சுவலா கோச்சிக்கல இல்லை நீங்க?
இல்ல இல்ல கிளம்பு.
சரி ஓகே, சில்லா விடுங்க நீங்க.